முத்துவிற்கு பாட்டி இன்னும் விழிக்காதது ஆச்சரியமாக இருந்தது. விழித்து கண்மூடி இருக்கிறார்களா சந்தேகம் வந்தது. பாட்டி அழைத்தான். அசையவில்லை. பாட்டி இன்னொரு முறையும் அழைத்தான். அப்படியே இருந்தாள். கொஞ்சம் பீதியாய் அவள் மூக்கின் அடியில் விரல் வைத்து சோதித்தான். முகம் ரொம்ப கலவரமானது. அண்ணே அழைத்தான். என்ன தம்பி? அதாவது பாட்டி மூக்கில் மூச்சு வரல. என்ன மூச்சு வரலையா? மாணிக்கம் அதிர்ச்சியில் அறக்க பறக்க ஓடி வந்து கிழவி மூக்கின் அடியின் விரல் வைத்தான். ஆமா, செத்து போச்சு. குரல் திகிலாய் வந்தது. முத்துவிற்கு இப்போது அடி வயிற்றுக்குள் அமிலம் சுரந்தது. இப்போ என்னென்ன பண்றது? மாணிக்கத்தை ஏறிட்டான். வண்டியில வந்த ஒரு பயணி இப்படி திடீர்னு இறப்பு ஏற்பட்டா அவனுக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. மனம் படபடத்தது. என்ன செய்ய ஒன்றும் புரியல. திரும்பி போய் பிணத்தை யாரிடம் எப்படி ஒப்படைக்க? உயிரோடு கொண்டு செல்லும் கிழவிய பிணமா கொண்டு சென்றா குடும்பம் எப்படி ஏற்றுக்கொள்ளும்? கிராமம் எப்படி ஒப்புக்கொள்ளும்? இரண்டு பேருக்குமே இதே குழப்பம், பயம். சிறிது நேரத்தில் மாணிக்கம் ஒரு தெளிவிற்கு வந்தான். ஏறு தம்பி என்றான். எங்கென்ன? முத்து அவனை கிலியாய் பார்த்தான். வீட்டில் கொண்டு ஒப்படைக்க வேண்டியதுதான், வேற வழியே இல்லை. அண்ணே, முத்து மெல்ல அலறினான். என்ன? கிராமத்துக்காரங்க கொன்னுட்டோம்னு இழுத்தான். சந்தேகப்படத்தான் செய்வாங்க. சந்தேகப்பட்டா போலீஸில் சொல்லட்டும், பிரேத பரிசோதனை செய்யட்டும். அப்படி புத்திசாலித்தனம். சுமூகமாக போனால் பரவாயில்லை. ஆத்திரப்பட்டு திடீர்னு நம்மளை கண்ணா பின்னான்னு அடித்து ஆட்டோவை சேதப்படுத்தினா செய்யத்தான் செய்வாங்க. அப்புறம் போலீஸுக்கு தானே போவாங்க. ஆமாம், போவோம். அதுக்கு பேசாமல் நாமே இப்படி வண்டியை திருப்பி போலீஸுக்கு போய் நடந்ததை சொன்னால் அந்த அடி உத சேதமெல்லாம் மிச்சமாகும்னு. இல்லை, அது இன்னும் வில்லங்கம் விவகாரமாக மாறும். கொலை, உட்காரு என்கின்ற அந்த உருட்டல் மிரட்டலிலே பாதி உயிர் போயிடும். பிரேத பரிசோதனை முடிவு வரும் வரை உள்ளார போடுவான். இல்லை தினம் கையெழுத்து போடணும். கைது செய்து நேரடியாக கோர்ட்டுக்கு கொண்டு போனாலும் நீதிபதி 15 நாள் உள்ளார இருக்க வைப்பார். அதுக்கு பேசாமல் இப்படி போகலாம். இல்லை ஆட்டோ சேதம் பரவாயில்லை, கிராமத்து மக்கள் நிலைமையை புரிஞ்சு சுமூகமாக போக வாய்ப்பிருக்கு.
போலீஸ் இந்த வாய்ப்பே இல்லை. பாட்டி மேலே பாரத்தை போட்டு நேராக வீட்டுக்கே போவோம் சொல்லி மாணிக்கம் வண்டியில் ஏறினான். முத்து மனம் சமாதானம் ஆகல. ஏறாமல் நின்றான். தம்பி, உனக்கு பயமாக இருந்தா நீ வந்ததுக்கு காசு கூட கொடுக்க வேண்டாம். இங்கிருந்து நடந்து வாங்க, இல்லை திரும்பி போங்க. ஆனால் நான் பிணத்தை உடையவங்க கிட்ட ஒப்படைச்சே ஆகணும். அது என் விதி, கடமை என்று வண்டியை உயிர்ப்பித்தான். அடுத்த பேச்சு பேசாமல் முத்து அரை மனிதாய் ஏறி அமர்ந்தான். ஆட்டோ ஊர்ந்தது. உயிரற்ற உடலுக்கு அருகில் உயிர் உடல். சிறிது நேரத்துக்கு முன்வரை பேசி வந்த பாட்டி இப்போது பிணம். மரணம் எவ்வளவு கொடியது, அற்புதமானது. முத்து தன்னையும் பாட்டியையும் நினைத்தான். மாணிக்கம் துணிச்சல் இவனுக்கு இன்னும் வரவில்லை. கிராமத்தில் எது வேண்டாலும் நடக்கலாம் மனம் நினைத்தது. நீயும் ஆட்டோக்காரனும் சேர்ந்து கிழவியை என்னடா பண்ணீங்க? எப்படி கொன்னீங்க? எதற்காக கொன்னீங்க? ஆளாளுக்கு கேட்டு மாணிக்கத்துடன் தன்னையும் சேர்த்து மாற மல்லாக்க அடிப்பார்கள். மனதுக்குள் கலவரம், பீதி. வெளியே பார்த்து வெறித்தபடி நின்றான். 15 நிமிட பயணம். முத்து ஆட்டோ தெருவுக்குள் நுழைந்தது. 10 கூரை வீடுகள் தாண்டி ஒரு குடிசை முன் நின்றது. முத்து இறங்கினான். நடுவில் சாலை, இருபுறமும் சிறு குடிசை, கூரை வீடுகள் கொண்ட குக்கிராமம். தெருவில் ஆடு மாடு கோழிகள் இரண்டொருவர் நடமாடத்தை தவிர தெரு வெறிச்சோடி இருந்தது. மாணிக்கம் இறங்கி அந்த குடிசை முன் நின்று மாறி மாறி என்று அழைத்தான். என்னென்ன குரலோடு உள்ளிருந்து அந்த கூந்தலை அள்ளி முடித்து கொண்டு வெளியே வந்தவள். மாணிக்கம் அவள் காதில் விழும்படி மெல்ல, பாட்டி வர வழியில தொண்டை கமுறியது. என்னென்ன சொல்றீங்க? அவ முகத்தில் திடீர் திகில், இருள். ஆமாம் தங்கச்சி, பாதி வழியிலிருந்து தூங்கி வருதுன்னு நினச்சேன், செத்து இருக்கு. அந்த தம்பி கூட பக்கத்தில் தான் உட்காந்துட்டு வந்தது. முத்துவை காட்டினான். மாறி ஒரு நிமிஷம் ஆட்டோவை பார்த்து சிலையா நின்றான். உடன் தெளிந்து சேலையை தூக்கி இடுப்பில் சொருகி, சரி உள்ளார தூக்கிட்டு வாங்க சொல்லி சடனாய் திரும்பி உள்ளே சென்றாள். மாணிக்கம் வண்டி அருகில் வந்தான். முத்துவை பார்த்து புடிங்க தம்பி என்றான். இருவரும் கை கால்களை ஆளுக்கு ஒரு பக்கம் பிடித்து ஆட்டோவிலிருந்து இறக்கி பிணத்தை குடிசைக்குள் கொண்டு சென்றார்கள். அங்கே மாறி தயாராய் பாய் விரித்து போட்டிருந்தாள். நீட்டி படுக்க வைத்தார்கள். மாறி, பாட்டி சுருக்கு பையில பணம் இருக்கு மாணிக்கம் சொன்னான். சரிண்ண. மாறி அதை எடுத்து தன் இடுப்பில் சொருகினாள். மாணிக்கமும் முத்தும் அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் வெளியே வந்தார்கள். கூடவே மாரியும் வந்தாள். அண்ணே, ஒரு நிமிஷம் இங்கேயே இருங்க, அக்கம் பக்கம்லாம் சொல்லி வரேன். அவள் இவர்கள் பதிலை எதிர்பார்க்காமலே விரைவாய் நடந்த அடுத்த குடிசைக்குள் நுழைந்தாள்.
மாணிக்கம் இந்த குடிசை முன் நின்ற தன் ஆட்டோவை பின்பக்கமாக தள்ளி கொஞ்சம் தூரத்தில் ஓரமாக நிறுத்தி பக்கத்தில் நின்றான். முத்து அவன் அருகில் சென்று நின்றான். அடுத்த வீட்டிற்குள் உள்ள நுழைந்த மாரி நிமிடத்தில் திரும்பினாள். வரும்போது அவளுடன் அந்த வீட்டுக்காரி கலவரமாக வெளிவந்து மாரி குடிசைக்குள் வந்தாள். மாரி 10 குடிசைக்குள் நுழைந்து வருவதற்குள் தெருவிலிருந்து 10-15 பெண்கள் 4-5 ஆண்கள் அறக்க பறக்க அவள் வீட்டிற்கு வந்தார்கள். ஆட்டோ மாணிக்கம் முத்துவை பொருட்படுத்தாமல் துக்க வீட்டிற்குள் போய் தொங்கிய முகத்தோடு திரும்பி வாசலுக்கு வந்தார்கள். மாரி அவர்களெல்லாம் விலக்கி ஆட்டோ நோக்கி வந்தான். அண்ணே, நீங்கள் கிளம்புங்க, இந்தாங்க பணம். கையில் சுருக்கி மடக்கி வைத்திருந்ததை நீட்டினான். வேணாம் தாயி. மாணிக்கம் தகுதகுத்தான். அப்போ கிளம்புங்க. இல்லையம்மா, நான் இருக்கேன், இந்த தம்பியை விட்டுட்டு வரேன் என்றான். சரி. அவள் அவசர அவசரமாக அகன்றாள். மாரி நகர்ந்ததும், தம்பி போகலாமா? முத்துவை பார்த்து கேட்டு வண்டியை தொட்டான் மாணிக்கம். வேணாம்னு என்றான் அவன். ஏன்? எனக்கு என்னமோ இந்த பாட்டி சாவு அதில் கலந்துக்கணும் போல இருக்கு. உங்களை தனியே விட்டுட்டு போக வேற மனசு இல்லை. நானும் உங்களோடையே இருக்கேன் சொன்னான். மாணிக்கத்திற்கு என்ன சொல்வதென்று தெரியவில்லை. சரி. ஆட்டோ தொட்ட கையை எடுத்தான். இருவரும் ஆட்டோ ஓரத்திலேயே நின்று நடப்பதை வேடிக்கை பார்த்தாங்க. தெரு சுறுசுறுப்பாக இயங்கியது. எங்கெங்கிருந்தோ சில மூங்கில் மரங்கள், கழிகள், கீற்றுகளை ஆண்கள் கொண்டு வந்தாங்க. அவர்களே மாரி வீட்டுக்கு முன் மரங்கள் நட்டு கம்புகள் கட்டி மேலே கீற்றுகள் வேய்ந்து சிறு பந்தல் போட்டாங்க. எங்கிருந்தோ மாரி மகன் வேந்தன் வத்தலாய் கெச்சலாய் வந்து பாட்டி அழுதான். அருகிலிருந்த அவள் அவனை இழுத்து தன்னோடு ஒட்டி இறுதி கொண்டு மௌனமாய் நெஞ்சத்தை தட்டி கொடுத்து சமாதானப்படுத்தினாள். தெருவில் இருப்பவர்கள் வீட்டிலிருந்தெல்லாம் 2 பெஞ்சுகள், 2-3 பாலிமர் நாற்காலிகள் வந்தன. அவைகளை பந்தலில் போட்டார்கள். ஒருவர் மாணிக்கம் முத்துவிடம் வந்து, சார் பந்தலில் வந்து நாற்காலியில் உட்காருங்க பணிவாய் சொன்னார். இவர்கள் அவருடன் வந்து நாற்காலியில் அமர்ந்தார்கள். துக்கத்திற்கு வந்த மற்றவர்கள் அவர்களை ரொம்ப மதிப்பு மரியாதையாய் பார்த்தார்கள். பந்தலில் பெரிய மனிதர் மாதிரி உட்கார்ந்திருந்த 50 வயது ஒரு பெரியவர், என்னப்பா மாரி புருஷன் வந்துட்டானான்னு கேட்டார். இன்னும் இல்லை நாட்டாம பதில் சொன்னா ஒருவன். எங்கிருந்தாலும் அவனை இழுத்துட்டு வாங்கப்பா. அவர் குரலில் கொஞ்சம் சலிப்பு கோபம் தெரிந்தது. இளைஞன் வாசு கூட்டத்தை விட்டு விலக்கி சென்றான். சிறிது தொலைவில் எதிர் வீட்டு வாசல் ஓரம் நிறுத்தி இருந்த தன் பழைய TVS 50ஐ எடுத்துக்கொண்டு வேகமாக விரைந்தான். 10 நிமிட பயணத்தில் இவன் தேடிச் சென்று மாரி புருஷன் அடுத்த கிராமத்தில் இருக்கும் சாராய கடை ஓரத்தில் உள்ள மரத்தடியில் முழு போதையில் கண்கள் சொருக தள்ளாடியபடி உட்கார்ந்திருந்தான். வாசு வண்டியை விட்டு இறங்கி ஓடிச் சென்று, கல்யாணம் ஆத்தா செத்து போச்சு கிளம்பு அசைத்தான். இவன் இவனை நிமிர்ந்து பார்த்தான். உன் அம்மா செத்து போச்சுடா, போயிட்டா.
குழலார தலையை நிமிர்த்தி சொன்னான். கல்யாணம் தலை அதற்கு மேல் தாக்கு பிடிக்க முடியாமல் டக்கென்று கவிழ்ந்து தரையை பார்த்தது. வாயிலிருந்து எச்சில் ஒழுகி சட்டை வேட்டியை நனைத்தது. வாசுவிற்கு அதற்கு மேல் பொறுமை இல்லை. அவன் இரு கைப்பட்டை கக்கத்திலும் கை கொடுத்து தூக்கினான். இவன் அவனை தூக்கி சிரமப்படுவதை பார்த்து பக்கத்தில் இருந்தவன் உதவிக்கு வந்தான். இருவரும் அவனை கொண்டு வந்து TVS 50யில் உட்கார வைத்தார்கள். உதவி செய்பவன் பிடித்து கொள்ள வாசு வண்டியில் அமர்ந்து கிளம்பினான். உதவி செய்தவன் வாசு இடுப்பை சுற்றி கல்யாணம் கைகளை பிடித்து பிணைத்து கொள்ள செய்துவிட்டு பத்திரமா போ சொன்னான். வாசு மெல்ல வண்டியை கிளப்ப கல்யாணம் இவன் முதுகில் மொத்தமாக சாய்ந்தான். வாசு அரை மணி நேரம் சிரமப்பட்டு வண்டியை கொண்டு வந்து துக்க வீட்டு முன் நிறுத்தினான். இரண்டு கிராமத்து இளைஞர்கள் அருகில் வந்து வாசு முதுகில் சாய்ந்தபடி வந்த கல்யாணத்தை TVS 50யிலிருந்து கைப்பற்ற இறக்கி குடிசை வாசல் ஓரம் கால்களை நீட்டி உட்கார வைத்து உடம்பை சுவற்றில் சாய்த்தார்கள். போதை கல்யாணத்திற்கு நடப்பது எதுவும் தெரியவில்லை. கண்களை திறக்கவில்லை. எங்கிருந்தோ பச்சை மூங்கில் பச்சை தென்னை மட்டைகள் வந்தது. 4 வீடுகள் தள்ளி மூங்கிலை வெட்டி பிளந்து பாடை கட்ட ஏற்பாடுகள் நடந்தது. இருவர் பச்சை மட்டைகளை இரண்டாக கிழித்து பாடையில் கட்ட முடைந்து கொண்டிருந்தார்கள். உட்கார்ந்திருந்த கல்யாணம் இப்போது உணர்வற்று அப்படியே சரிந்து மடங்கி தரையில் படுத்து தூங்கினான். சட்டை வேட்டியெல்லாம் அழுக்கு, மண் சகதி. துக்கத்திற்கு தெரு மக்கள் வந்ததும் போய்கொண்டும் இருந்தார்கள். எல்லாவற்றையும் கவனித்த நாட்டாமை, ஏம்பா தண்ணி எடுக்கணும், கொல்லி வைக்கிற பெத்த புள்ளை தலையில தண்ணி ஊற்றி எழுப்பி ஏற்பாடு பண்ணுங்கப்பா கூட்டத்தை பார்த்து சொன்னார். தண்ணியை ஊற்றினாலும் போத, அவனால் எழுந்து நடக்க முடியல நாட்டாம என்றான். அவர் அருகில் நின்ற ஒருத்தன், மாணிக்கம், முத்து முதல் எல்லோர் கண்களும் கல்யாணம் மேல் பாய்ந்தது. அவன் இருந்த இருப்பிலிருந்து அசையவில்லை. மூச்சு மட்டும் ஓடியது. பிரயோஜனமில்லை. எல்லோருக்குமே புரிந்தது. அவனை விடுங்க, பேரனை ஏற்பாடு பண்ணுங்க என்றார் நாட்டாமை. இப்போது உள்ளிருந்து வெளிவந்து இதை கேட்ட மாரி, நாட்டாம யாரு என் மாமியாருக்கு கொல்லி வைக்கக்கூடாது, நான் தான் வைப்பேன் என்றான் கராராய். என்ன மாதிரி சொல்கிற? நாட்டாமை திகைப்பாய் தொடர்ந்து மொத்த கூட்டமும் அவளை அப்படியே பார்த்தது. பெத்த புள்ள பெத்த புள்ளையாவே இல்லை, உழைச்சி போட்டு காப்பாற்ற துப்பு இல்லாமல் குடிக்காம அம்மாவை அடித்து உதச்சி கொடுமைப்படுத்தி குடிகார மனுஷன் மிருக ஜென்மம் அது. அது கொல்லி வச்சா அந்த அம்மா பணம் எரியாது, நான் வச்சாதான் எரியும். ஏன்னா நான் தான் அதுக்கு மகனா மகளா இருக்கேன். நான் தான் கொல்லி வைப்பேன், வேற யாரையும் கொல்லி போட விட மாட்டேன் ஆணித்தரமாக சொன்னான். மொத்தமும் கூட்டமும் அப்படியே உறைந்து ஒருவரை ஒருவர் பார்த்தார்கள். சுதாரித்த நாட்டாம, மாறி சொல்றது சரிப்பா, வேலையாகட்டும் சொன்னார். அடுத்ததாக சடசடவென்று வேலைகள் தொடங்கின. மகன் நான்கைந்து ஊர் மக்களுடன் மாரிதான் முதன்மையாக தண்ணீர் எடுத்து வந்தாள்.
பாடைக்கு முன் அவள்தான் ஈரப்புடவையுடன் கொல்லிச்சட்டி தூக்கை தூக்கிச் சென்றாள். அவள்தான் சிதையில் கொல்லி வைத்துவிட்டு கூட்டத்தோடு திரும்பினாள். எல்லோரும் குளித்து முடித்து மாரியை உள்ளே அனுப்பிவிட்டு இரவு வீட்டிலிருந்து பிரிந்தார்கள். முத்தும் மாணிக்கமும் வண்டிக்கு வந்தார்கள். ஆட்டோ பின்னால் ஏறிய முத்து, என்னை திரும்பிய நான் ஏறிய பேருந்து நிலையத்திலேயே விடுங்கன என்று சொல்லி அமர்ந்தான். ஏன்? மாணிக்கம் கேட்டான். நான் வந்த ஊருக்கு போகல. ஏன்? மறுபடியும் மாணிக்கத்திடமிருந்து அதே கேள்வி பிறந்தது. அந்த டாஸ்மாக் கடையில் தான் நான் வேலையில் சேர ஆர்டர். எனக்கு இந்த குடியை கெடுக்கும் குடி வேலை வேணாமன. நாட்டில் எத்தனையோ வேலை இருக்குது, அதை பார்த்து பொழைச்சிக்கிறேன் சொல்லி தன் பேண்ட் பாக்கெட்டிலிருந்து அந்த வேலைக்கான உத்தரவு தாளை எடுத்து சுக்கு நூறாக கிழித்தான். மாணிக்கம் பதிலேதும் சொல்லாமல் ஏறி ஆட்டோவை வந்த வழியே திருப்பினான். இந்த கதையிலிருந்து உங்களுக்கு என்ன தெரிஞ்சது? மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் சேனலில் போடுற ஒரு ஒரு வீடியோஸும் பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நாளை ஒரு நல்ல அருமையான கதையோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களுக்கு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.